இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள். 1 பேதுரு 4:7. அந்த ஹோட்டலில் இரண்டாவது முறையாக சர்வர் அந்த மனிதரிடம் வந்து, ஐயா, ஏதாவது வேண்டுமா என்று கேட்டான். அவர் வந்து அரை மணி நேரமாக காத்திருக்கிறார். அம்மனிதரோ, இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருக்கிறேன், அவள் வந்து விடுவாள் என்றார். அந்த மனிதர் பார்க்க அழகாக நல்ல உடை உடுத்தியிருந்தார். எவரையும் ஈர்ந்திழுக்கும் தோற்றம். அவளுக்காக அவர் காத்திருந்தார். தனிமையாக அமர்ந்து கொண்டு பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து கொண்டிருந்தார். பின்னும் அரை மணி நேரம் கழித்து அந்த சர்வர் திரும்பவும் வந்து, ஐயா, காஃபியாவது கொண்டு வரட்டுமா என்று கேட்டான். அவரும் சரி என்றார். அவன் காஃபி கொண்டு வந்து கொடுத்துவிட்டு, ஐயா, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் ஒன்று கேட்கட்டுமா என்று கேட்டான். அதற்கு அவர் கேள் என்றார். ஐயா, நீங்கள் இன்று மூன்றாவது நாளாக அந்த பெண்ணிற்காக காத்திருக்கிறீர்கள். அவளோ வரவே இல்லையே, ஏன் அவளுக்காக காத்திருக்க வேண்டும்? நீங்கள் மற்ற வேலைகளை கவனிக்கலாமே என்றான். அதற்கு அந்த மனிதன், அவள் சொன்னாள் நான் வருவேன் என்று, அதோடு அவளுக்கு நான் தேவை என்றார். ஐயா, அவளுக்கு நீங்கள் தேவை என்றால் இன்று மூன்றாவது நாளாக உங்களை காக்க வைக்க மாட்டாளே என்றான். அவள் சொன்னாள், தான் இன்று வருவதாக, நான் அவளை அதிகமாக நேசிப்பதால் அவளுக்காக காத்திருக்கிறேன் என்றார். அந்த சர்வர் இந்த மனிதனை பைத்தியம் ஏதாவது பிடித்திருக்குமோ என்று யோசித்து பார்த்து, இல்லை, ஆளை பார்த்தால் நன்றாக இருக்கிறார், என்னவோ நமக்கு என்ன என்று போய் மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். நேரம் கடந்து கொண்டே இருந்தது. அவளோ வரவே இல்லை. அவளது சத்தத்தை கேட்க வேண்டும், அவளோடு எத்தனையோ காரியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் பொறுமையோடு காத்திருந்தார். ஹோட்டலை மூடும் நேரம் வந்தபோது அந்த சர்வர் மீண்டும் வந்து, ஐயா, உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என்று கேட்டான். அதற்கு அவர், இன்று அவ்வளவுதான், நான் புறப்படுகிறேன் என்று விரக்தியுடன் சொல்லிவிட்டு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துவிட்டு புறப்படும் போது அங்கு இருந்த கிளர்க்கிடம், நாளை சரியாக 6 மணிக்கு 2 பேருக்கு டேபிளை புக் பண்ணிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு தனது ஏமாற்றத்தை மறைக்க மெல்லியதாக புன்னகைத்து விட்டு சென்றார். அவர் வெளியே போகும் நேரத்தில் யாருக்காக அவர் அத்தனை நேரம் காத்திருந்தாரோ அவள் அவரை பற்றி எந்த ஒரு நினைவுமின்றி தனது படுக்கைக்கு சென்றாள். அன்று சாயங்காலம் முழுவதும் தன் தோழிகளோடு வெளியே சென்றிருந்ததால் அவளுக்கு ஒரே களைப்பு. அடுத்த நாள் அலாரம் வைக்க தனது கடிகாரத்தை பார்த்தபோது அதன் கீழ் ஒரு தாளில் இன்று 6 மணிக்கு தனக்கு பிரியமானவரை, தனக்கு வேண்டியவரை சந்திக்க போவதாக எழுதி வைத்திருந்தாள்.
ஐயோ, மறந்து போய்விட்டோமே என்ற சிறிய வருத்தம் வந்தது. அதை புறம்பே தள்ளிவிட்டு இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம் என்று அசால்ட்டாக படுக்கச் சென்று விட்டாள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்று கிறிஸ்தவர்கள் அநேகருடைய நிலைமையும் இப்படித்தான் உள்ளது. ஏசப்பா எனக்கு இதை செய்யும், நான் தினமும் ஜெபிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறோம். ஆனால் காரியம் நடந்த பிறகு அதை மறந்தே போய்விடுகிறோம். கர்த்தர் மன்னித்து விடுவார் என்கிற குருட்டு நம்பிக்கை, ஆனால் அவர் காத்திருக்கிறார் என்பதை மறந்து போய்விடுகிறோம். இன்று அநேக குடும்பங்களில் குடும்ப ஜெபம் என்பதே இல்லை. தேவனிடம் நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு குடும்பமாக ஒரு நன்றி தெரிவிக்க கூட நாம் ஜெபிப்பதில்லை. குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்பார்கள். கூரை இல்லாத வீடு மழைக்கும் காற்றுக்கும் தூசிக்கும் திறந்திருக்கிற மாதிரி எல்லா கஷ்டங்களுக்கும் பிசாசின் கிரியைகளுக்கும் நம்மை திறந்து கொடுக்கிற மாதிரி ஆகிவிடும். நம் குடும்பத்தை சுற்றி வேலி அமைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டுமானால் ஆராதனைக்கு செல்வதாக இருந்தாலும், தனி ஜெபமானாலும் குடும்ப ஜெபமானாலும் ஆவியானவரை காத்திருக்க வைக்காமல் பழகிக் கொள்ளுங்கள். ஜாக்கிரதையுடன் செயல்படுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, நீர் எங்களுக்காக ஆண்டவரை காத்திருக்கிற ஆண்டவரே, என் பிள்ளை என்னை தேடி வரமாட்டாளா, என் மகன் என்னை தேடி வரமாட்டானா என்று சொல்லி ஆண்டவரே நீர் காத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். உம்மை அசட்டை பண்ணிவிட்டு நிர்விசாரமாய் கர்த்தாவே அப்பா சென்று விடாதபடி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அப்பா தகப்பனின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவரே தகப்பனோடு நேரம் செலவழிப்பதற்குரிய அந்த மனப்பக்குவத்தை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.